வணக்கம் friends, welcome back to Shining Star channel. Orange juice குடிப்பதால் நமது உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறது என்பது பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆரஞ்சு என்றாலே நம் அனைவருக்கும் பிடித்தமான ஒரு பழம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே இதை விரும்பி சாப்பிடுவார்கள். குழந்தைகளுக்கு ஜூஸ் என்றாலே மிகவும் பிடிக்கும். ஆரஞ்சு பழத்தில் வைட்டமின்கள் அதிகம் நிறைந்துள்ளன. இதில் உள்ள சத்துக்கள் நமது உடலுக்கு எண்ணற்ற பலன்களை தருகிறது. நமது உடலை இது பாதுகாக்க உதவுகிறது. இந்த ஆரஞ்சு பழச்சாற்றை குடித்து வருவதால் உடல்களில் ஏற்படும் நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. ஆரஞ்சு ஜூஸில் அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் அடங்கியுள்ளது. ஆரஞ்சு ஜூஸ் நமது உடலுக்கு எண்ணற்ற பலன்களை கொடுக்கிறது. இந்த ஆரஞ்சு ஜூஸில் கால்சியம், பொட்டாசியம், நார்ச்சத்து, வைட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் மற்றும் இரும்பு சத்துக்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளன. ஆரஞ்சு பழத்தில் பெக்டின் எனப்படும் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் நிறைந்துள்ளது. இந்த சத்துக்கள் உடலில் சேரும் தேவையற்ற கொழுப்புகளை நீக்குகிறது. ஆரஞ்சு ஜூஸ் அடிக்கடி குடித்து வருவதால் இதயத்திற்கு செல்லும் இரத்த ஓட்டம் சீராக செல்வதற்கு உதவுகிறது. ஆரஞ்சு ஜூஸில் உள்ள ஹெஸ்பெரிடின் என்ற பொருளானது இதயத்தில் அடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறது. மேலும் இது இதயத்திற்கு இரத்தத்தை கொண்டு செல்லும் நரம்புகளில் இறுக்கம் ஏற்படுவதை தடுக்கிறது. இதய கோளாறுகள் வருவதை இது தடுக்கிறது. மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகளை குறைக்கிறது. மேலும் இது இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கிறது. ஆரஞ்சு ஜூஸ் குடிப்பதால் அதில் உள்ள ஃப்ளேவனாய்டு என்ற பொருளானது நமது உடம்பில் ஏற்படும் காயங்களை குணப்படுத்துகிறது. அல்சர் பிரச்சனையால் குடலில் ஏற்பட்ட பாதிப்பை சரி செய்ய இது உதவுகிறது. மேலும் இது இரத்த சோகை நோய் வராமல் தடுக்கிறது. இந்த ஆரஞ்சு ஜூஸில் உள்ள வைட்டமின் சி சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதிலுள்ள சத்துக்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் செரிமான மண்டலத்தை சரி செய்ய உதவுகிறது. இந்த ஆரஞ்சு ஜூஸ் தொடர்ந்து குடித்து வருபவர்களுக்கு சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவதை தடுக்கிறது. சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் இதை குடித்து வருவதால் சிறுநீரக கற்கள் கரைகின்றன. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரஞ்சு ஜூஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.